கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு எட்டு. நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, தாவீது தான் தேவனையும் தேவனுடைய கிருபையையும் என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறதை இங்கே அறிக்கை பண்ணுகிறார். அதாவது அவருடைய போராட்டமான சூழ்நிலையிலே, அவருடைய மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே, அவருடைய தோல்வியாய் காணப்படும்படியாய் இருக்கிற சூழ்நிலையிலே, வெற்றியை கண்டுகளிக்கிற சூழ்நிலையிலே, இப்படி என்றென்றைக்கும் தேவனையும் தேவனுடைய கிருபையையும் அவர் நம்பி இருக்கிறதாக இங்கே அறிக்கை பண்ணுகிறார். அது மட்டுமல்ல, அவர் தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருந்தபடியினாலே அவருடைய வாழ்வானது எல்லா தருணத்திலும் எப்படி இருந்திருக்கிறது என்று சொன்னால், பச்சையான ஒலிவ மரத்தை போல இருந்திருக்கிறது. பச்சையான ஒளிம ஒலிவ மரத்தை போல அவருடைய வாழ்க்கையானது எல்லா தருணத்திலும் அது செழுமையாக இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த பச்சையான ஒலிவ மரம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது தேவனுடைய நேரடி கண்காணிப்பிலே, தேவனுடைய நேரடி பார்வையிலே, தேவனால் அனுதினமும் உரம் போடப்பட்டு தண்ணீர் பாய்ச்சப்பட்டு தேவனால் பாதுகாக்கப்பட்டிருக்கிற ஒரு பச்சையான ஒலிவ மரத்தை போல அவர் அவருடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது. அதற்கு காரணம் அவர் தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருந்தபடினாலே. நாமும் தேவனுடைய கிருபையை எல்லா நாளும் எல்லா சூழ்நிலையிலும் என்றென்றைக்கும் நம்பி இருக்கும் பொழுது நாமும் நம்முடைய வாழ்வும் ஒரு பச்சையான ஒலிவ மரத்தை போல தேவனால் பாதுகாக்கப்படுகிற, தேவனால உரமிடப்படுகிற, தேவனால தண்ணீர் பாய்ச்சப்படுகிற, தேவனால நடத்தப்படுகிற, தேவனுடைய நேரடி கண்காணிப்பிலே தேவனுடைய ஆலயத்திலே இருக்கிற பச்சையான ஒலிவ மரத்தை போல நம்முடைய வாழ்க்கையும் காணப்படும்.
நானும் அபிஷேக ஒலிவ மரம்.